இனிய தேவ பிள்ளைகளே, இன்ப இயேசுவின் ஈடற்ற நாமத்தில் உங்களை வாழ்த்தி இந்த காலை வேளையிலும் உங்களோடு கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினத்திலே சங்கீதம் 34:5 கர்த்தருடைய வார்த்தையை பேச விரும்புகிறேன். சங்கீதம் 34:5 விதமாக சொல்லுகிறது, அவர்கள் அவருடைய முகத்தை நோக்கி பார்த்தார்கள், அவர்களுடைய முகம் வெட்கப்பட்டு போகவில்லை. அன்பானவர்களே, நம்மோடு நெருங்கி பழகுகிறவர்களாக இருந்தாலும், நமக்கு சத்துருக்களாய் இருக்கிறவர்களாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் நம்முடைய முகம் சில வேளைகளில் வெட்கப்பட்டு போவதை காண அவர்கள் விரும்புகிறார்கள். நம்மோடு பழகுகிறவர்களும் சில வேளைகள்ல நாம் வெட்கப்பட்டு போக வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். சூழ்நிலைகள் பல நம்முடைய வாழ்க்கையில வரும், நாம் வெட்கப்பட்டு போவதற்கு ஏதுவாக. ஆனால் எத்தனை சூழ்நிலைகள் வந்தாலும் அத்தனைக்கு மத்தியிலும் கூட சத்துருக்களுக்கு முன்பாக நாம் வெட்கப்பட்டு போகாமல் நம்முடைய தலை நிமிர்ந்து நிற்க வேண்டுமே. ஆனால் தேவ பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் சங்கீதம் 34:5 படி அவரை நோக்கி பார்க்கணும். ஆண்டவரை நோக்கி பார்க்கணும். ஆண்டவரை நோக்கி பார்த்தவர்கள் ஒருபோதுமே அவர்கள் வெட்கப்பட்டு போக மாட்டார்கள். யோசபாத் ராஜாவை குறித்து நாம் பார்க்கும்போது, யோசபாத் என்கிற அந்த ஒரே ராஜா, அவனை எதிர்த்து ஒரே நேரத்திலே 3 பேர் கூட்டம் கூடி வருகிறார்கள். ஆரம்பத்துல இந்த யோசபாத் ராஜா பார்த்தீங்கன்னா, என்ன இருந்தாலும் அவன் மாம்சமானவன் தானே, ஆவிக்குரிய மனுஷனாய் இருந்தாலும் மாம்சத்துல தானே இருக்கிறான். அவனுக்கு ஒரு பயம் இருந்துச்சு, பயம் இருந்தது. ஆனால் அதற்கு பின்பு அவன் செய்த ஒரு காரியம், உபவாசம் எடுத்தான், உபவாசத்தை அறிவித்தான்.
ஆண்டவரை நோக்கி பார்த்தான். ஆண்டவரை நோக்கி பார்த்தான். திரளான இராணுவத்தோடு 3 ராஜாக்கள். இவனோ இந்த இடுக்கத்தில கர்த்தரை நோக்கி பார்த்தான். தாவீதே சொல்லுகிறார், என் இடுக்கத்தில கர்த்தரை நோக்கி பார்த்தேன், கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டு. ஆண்டவர் இடுக்கத்தில நம்ம அவரை நோக்கி பார்க்கும்போது காலம் தாமதம் பண்ண மாட்டார். இந்த இடுக்கத்தில என்ன நோக்கி பார்க்கிறானேன்னு நம்மை பாராட்டுவார். அப்ப இந்த யோசபாத்து ராஜா இப்படிப்பட்ட இடுக்கமான நிலைமையில உபவாசத்தை அறிவித்தான். கர்த்தரை நோக்கி பார்த்தான். வேதத்திலே வாசிக்கிறோம், 2 நாளாகமம் 20:27 யுத்தம் நடைபெறாமல் இல்லை. ஆண்டவரை நோக்கி பார்க்கிறதுனால யுத்தம் நடைபெறாம இருக்குமா? யுத்தம் வரும். யுத்தத்திலே அவன் ஜெயம் எடுத்தான். ஆண்டவரை நோக்கி பார்த்ததுனால 3 ராஜாக்களும் திரும்பி போகல. யோசபாத்தை டார்கெட் பண்ணி அடிக்கணும்னு வந்தாங்க. ஆனால் யோசபாத் ராஜா ஆண்டவரை நோக்கி பார்த்தான். யுத்தம் நடந்துச்சா? யுத்தம் நடந்துச்சு. ஆனாலும் கூட யோசபாத் ராஜா வெட்கப்பட்டு போகல. ஜெயம் பெற்று யுத்தத்திலே இருந்து திரும்பி வந்தான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம யாரை நோக்கி பார்க்கிறோம் என்பது நமக்கு தெரியணும். கர்த்தரை நோக்கி பார்க்கிறோம். அவரை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? ஏசாயா 51:1 யாரை நோக்கி பார்க்கிறோம் தெரியுமா? வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலையை, தோண்டி எடுக்கப்பட்ட துறவின் குழி. வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலையை நோக்கி பார்க்கிறோம். நமக்காக வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலை அது. அப்போஸ்தலனாகிய பவுல் 1 கொரிந்தியர் 10:4 சொல்லும் போது சொல்லுகிறார், அந்த வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலை கிறிஸ்துவே. ஆகையினால வெட்கப்பட்டு போகாம இருக்கணும்னா அவரை நோக்கி பார்க்கணும். கானா ஒரு கல்யாண வீட்டுல தேவைகள் ஏற்பட்டது. அன்றைக்கு மாத்திரம் அவர்கள் இயேசுவை நோக்கி பார்க்காமல் இருந்திருப்பார்களே. ஆனால் அவர்களுக்கு தெரியல யாரை நோக்கி பார்க்கிறதுன்னு. மரியாளம்மா சொன்னாங்க, அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்க. மரியாளை நோக்கி கொண்டிருந்த கண்கள் எல்லாம் இப்ப இயேசுவின் பக்கமாய் திரும்பினது. இயேசுவை பக்கமாய் திரும்பினது. இயேசுவை நோக்கி பார்த்தார்கள். அவர் சொன்னார், என் வேலை இன்னும் வரவில்லை, வரும், நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க.
அவங்க இயேசுவையே நோக்கிக்கிட்டு இருந்தாங்க. இயேசு அங்கே ஒரு அற்புதத்தை செய்தார். நீங்க யாரை நோக்கி பார்க்கிறீங்க? வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலை ஆகிய கிறிஸ்துவை நீங்க நோக்கி பார்த்தா வெட்கப்பட்டே போக மாட்டீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மகா கிருபையுள்ள ஆண்டவரே, எங்கள் பரிசுத்த நல்ல தகப்பனே, அருமையான இந்த நேரத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் உங்க வார்த்தைகளை கேட்க எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். கேட்ட வசனத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். எத்தனை பேர் ஆண்டவரே நாங்க வெட்கப்பட்டு போகணும், தோல்வி அடையணும், தலை குனியணும், இப்படியெல்லாம் எதிர்பார்த்து இருக்கிறாங்க. எங்களால் நம்ப முடியாதவர்களே எங்களை குறித்து அப்படிப்பட்ட ஆசையோடு இருக்கிறாங்க. ஆனாலும் கூட எங்களை ஒருபோதும் வெட்கப்பட்டு போக செய்யாத தேவன், நாங்கள் உம்மை நோக்கி பார்க்க, வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலையாகிய கிறிஸ்துவை நோக்கி பார்க்க எங்களுக்கு கொடுத்த நல்ல ஆலோசனைக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நாங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போக மாட்டோம். உங்க திருமுகத்தின் பிரகாசத்தை தம்மை நோக்கி பார்க்கிற எங்கள் மேல் பிரகாசிப்பிக்க செய்வீர். வசனத்தை கேட்ட உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.